அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் கும்ப ராசியில சஞ்சரிக்க காலத்தை எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசுறது தான் இந்த மாசி மாத பலன்கள். சரிங்களா? பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இவங்க 4 பேருமே, சுக்கிரன் பகவான் உட்பட இவங்க 4 பேருமே கும்பராசியில தான் இருக்காரு. சனி பகவான் மீனராசியில இருக்காரு. சுக்கிர பகவானானவர் மாசி மாதம் 17ஆம் தேதிக்கு பின் மீனராசிக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். மாசி மாசம் 23, அதாவது கடைசி காலகட்டத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்துல கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் இருக்கிறார்கள். அதே மாதிரி செவ்வாய் பகவானும் மாசி மாசம் 11ஆம் தேதிக்கு பின் கும்பத்துக்குள்ள வந்துடுறாரு. அப்ப 5 கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நாளைக்கு கும்பத்துல இருக்கு. இப்படி நடக்கிறனால எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? இது உலக ரீதியா பார்த்தோம்னா வர்த்தகம் தொடர்பான விஷயங்கள் நிறைய நடக்கும். குறிப்பா ராகுவோட அனைத்து கிரகங்களும் சேர்றனால பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய விலை உயர்ந்த கற்களாக இருக்கட்டும், இல்ல ஆயில் சொல்லக்கூடிய பெட்ரோல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லாட்டி வேற ஏதாவது மொத்தத்துல பூமி ஆழமான இடத்துல கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நடக்கக்கூடிய விஷயங்களுக்குரிய வர்த்தகங்கள் மிகப்பெரிய லெவல்ல பேசும் பொருளாகவோ இல்ல மாற்றத்துக்குரிய சடன் இன்க்ரீஸ், அதாவது ஒன்னும் திடீர்னு விலை உயரும், இல்லாட்டி திடீர்னு விலை குறையும். அதாவது இப்ப பெட்ரோல் 100 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குன்னா பெட்ரோல் திடீர்னு 45 ரூபா 50 இதெல்லாம் நடக்காது, சாத்தியக்கூறு இல்லை. அதே மாதிரி பெட்ரோல் திடீர்னு 150 ரூபா போகுமானா அதுக்கும் சாத்தியக்கூறு இல்லை. வேணா திடீர் ரைஸ் டவுன் இருக்காது. பட் ஆனா கோச்சார ரீதியா இந்த மாதிரி 5 கிரகங்கள் சேரும் போதுல ஏற்றத்தாழ்வு, அதாவது திடீர் மாற்றம், இந்த பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள்ல ஏதோ ஒண்ணு, இப்ப தங்கமும் பூமிக்கு அடியில தான் கிடைக்குது. திடீர்னு போன மாசம் பார்த்தோம்னா சர்ருன்னு ஏறுனுச்சு. அந்த மாதிரி ஏதாவது சர்ருன்னு ஏறுற மாதிரி ஏதோ ஒண்ணு பூமி கடியில கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல மாற்றம் இருக்கும், விலை உயரும் விலை குறையும், வர்த்தக ரீதியான பொருட்கள்ல நடக்கும் அப்படிங்கிறது இது உலக ரீதியா. இப்ப 12 ராசிகளுக்கும் இந்த ராகுவோட எல்லா கிரகங்களும் சேர்றதுனால, அதாவது அனைத்து ராசி அதிபர்களும் ராகுவோட சேர்றாங்க. அப்ப எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரமும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்ச நிலையில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரமும் இருக்கு. சோ இது வந்து உண்மையிலே மாசி மாசம் 11ஆம் தேதி வரையும் உங்களுக்கு ஃபுல் பிளஸ் அட்வான்டேஜான நேரம். என்னன்னு சொல்ல போனா ராகுவோட செவ்வாய் 11ஆம் தேதிக்கு அப்புறம் சேருவாரு.
அதுக்கு நடுவுல சூரியன் இருப்பாரு. அதாவது செவ்வாய் நடுவுல சூரியன், அப்புறம் ராகு அப்படிங்கிற மாதிரி இருப்பாரு. ஸோ இது வந்து உங்களுக்கு பாதிக்காது. உங்கள் தந்தைக்கோ இல்லாட்டி உங்கள் குழந்தைகளுக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா பொதுவா செவ்வாய் ராகு சேரும் போதில அந்த அஸ்தமனம் ஆகும் போதில பொதுவா உங்களுக்கு தான் பாதிப்பு வரணும். ஆனா குறுக்கால யாராவது வந்து நின்றுட்டாங்கன்னா, இப்ப சுக்கிரன் வந்து நின்னாரோ, புதன் வந்து நின்னாரோ, சூரியன் வந்து நின்னாங்கன்னாவோ, அப்ப சுக்கிரன்னா மனைவி, இல்லாட்டி வருமானம் போகும் அப்படின்னு சொல்லலாம். இதே புதன் வந்து நின்னா சகோதரர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இதே ஆறாம் இடங்கிறனால கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நீங்க ஏதாவது ஒண்ணு தப்பிச்சிடலாம் அப்படிம்பீங்க. இப்ப நடுவுல சூரியன் வரணும்னா சூரியன் ஐந்தாம் பாவக அதிபதி, அதே மாதிரி தகப்பனையும் குறிக்கிற கிரகம். அப்ப செவ்வாய்க்கும் ராகுக்கும் நடுவுல சூரியன் வர்ற காலகட்டத்துல அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இல்லாட்டி உங்களுக்கே உடல்நல பாதிப்புன்னு சொல்லக்கூடிய தலையில பிரச்சனை ஏற்படுறது, முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க, சரிங்களா? செவ்வாய் சுக்கிரன் ராகு இந்த இணைவானது குடும்பத்துல மூன்றாவது மனிதர்களால் வேற்றுமை, அதாவது இப்ப வேலை பார்க்குற இடத்துல, இப்ப ஜென்ஸா இருந்தா வேலை பார்க்குற இடத்துல லேடிஸ் ஏற்படுற பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல தெரிஞ்சு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். லேடிஸாக இருக்கும் பட்சத்தில் ஆபீஸ்ல இருக்கிற வேலை இடர்பாடு அதிகமா ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகறதுனால நீங்க அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஓவர் டைம் பார்ப்பீங்க, அதை வந்து உங்க கணவர் தப்பா புரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த காசிப்ஸ் எல்லாம் நம்பாதீங்க. எதா இருந்தாலும் மனசுக்குள்ள முதல்ல வச்சுக்காதீங்க. எதா இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஓப்பனா பேசுனீங்கன்னாவே 90% பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? ஸோ இந்த செவ்வாய் சுக்கிரன் ராகு வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஏற்படும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? தொழில் கொஞ்சம் மந்தமா இருக்கும். இத்தனை நாள் சூரியன் செவ்வாய் வந்து சேர்ந்து 10ஆம் இடத்துல இருந்தாலும் ஸ்பீடா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இனமா கொஞ்சம் மந்தமா இருக்கும். குறுக்கு வழியில பணம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் அதை செய்வீங்க. அரசாங்கத்துல மேலதிகாரிகளாக இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இப்ப என்ன செஞ்சாலும் நெகட்டிவான இப்ப இப்ப அரசியல்வாதிகளால நீங்க பாக்குற வேலையில வந்து கொஞ்சம் ஏதாவது கெடுபிடிகள் ஆனா அது வெளியில வரும். இந்த நபரால தான் இது வந்துச்சு, இப்படித்தான் என் லைஃப் போயிட்டு இருக்கு, என்னோட வேலை போயிட்டு இருக்கு, என்னோட ப்ரொஃபஷன் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு பல பிரச்சனைகள் வரும். ஏன்னா சூரியன் ராகு சேர்றது வந்து அரசு அதிகாரிகளுக்கு தான் பிரச்சனை வருமே, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை வரும்னு நான் சொல்லவே இல்லை. அதனால அரசு அதிகாரிகள் கொஞ்சம் கவனமா இருங்க. அரசு அதிகாரிகளாக இருக்கும் மேசராசினர் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து 2ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்றதுனால தந்தையின் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி கைக்கு வர பணம் ஏதோ ஒரு ரூபத்தை செலவாகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா இருந்தாலும் ஒரு மைனஸ். அந்த மாசி 23 வரையும் தந்தையை கொஞ்சம் கவனமா பார்த்துக்க வேணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூட இந்த காலகட்டத்துல ஆட்கள் வரமாட்டாங்க. அதை கொஞ்சம் சரியா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? மற்றபடி படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, வேலை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் பாதிப்பு இல்லை. சூரியன் ராகு சேர்றதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகளால எந்த பாதிப்பும் வராது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் பாதிப்பு வராது. எல்லாத்துலயும் அதாவது இத்தனை நாள் பாதிப்பா இருந்திருக்கலாம். உங்களுக்கும் உங்க குழந்தைங்களுக்கும் சந்தேகம் இருந்திருக்கும். இல்ல உங்களுக்கும் அவங்க இல்லாட்டி உங்க குழந்தைகளே உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல இருந்திருப்பாங்க. அதெல்லாம் சரியாயிரும். இப்ப நல்லபடியா வந்துருவாங்க, ஸ்டாண்டர்டா இருவாங்க. இப்ப பிரிஞ்சு போன காதல் கூட சேரும், அதனால சௌக்கியமாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். பூர்வீகத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையோ, நீங்க உங்க தலை, முதுகு தண்டுவடம், இதயம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில். அதே மாதிரி தந்தையின் உடல்நிலை இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்னன்னா, கேது சிம்மத்திலிருந்து 9ஆம் அதிபதி வக்ரம் பெற்று அதே மாதிரி சூரியன் ராகுவோட இணையும் போதுல அந்த சூரியனுக்கு உட்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒண்ணு பாதிக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. மற்றபடி இருந்த பாதிப்புகள்லாம் சரியாயிரும். அதாவது குழந்தைகள்ல இருந்த பிரச்சனை, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருந்த பிரச்சனை, இதெல்லாம் நிவர்த்திக்கு வந்துடும், ப்ராப்ளம் கிளியர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு அதிகமா இருக்கு, வாய்ப்புக்கு அதிகமா இருக்கு. காரணம் என்ன, 11ஆம் இடத்துல அதிகப்படியான கிரகங்கள் சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு வலுவா கிடைக்கும், ஸ்ட்ராங்கா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ நீங்க எதா இருந்தாலும் தைரியமா மூவ் பண்ணலாம் இந்த காலகட்டத்துல அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணணும், லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல பெற்றோர்கள் அனுமதி இல்லாம பண்ணுவீங்க. அதனால தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், உங்களுக்கும் அப்பாவுக்கும் கான்ட்ரவர்சி நடக்கும் இந்த மாதிரி விஷயங்கள், இல்லாட்டி உங்களுக்கு தலையில அடிபடும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்பா அம்மாவுக்கு தெரியாம பண்றது என்னை பொறுத்தவரை முட்டாள்தனம் தான். அவங்க எவ்வளோ எதிர்த்தாலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நமக்கான டைம் வரும்போதுல சக்சஸ் ஆகும் அப்படின்னு வெயிட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்கிறத தான் நான் சொல்றேன். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துவது சிறப்பானது. சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து திருமணம் நடக்குமாங்கிறத உறுதி சொல்ல முடியாது. ஆனா காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மன்மதனாவே நீங்க தெரிவிங்க. அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொடர்பு, இந்த மாதிரி பிளே பாய் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஒரு சிலர். அதாவது எல்லாரையும் தான் பக்கம் வச்சிருக்காங்க, அவன் வந்தாவே 10 பொண்ணுங்க அவனை திரும்பி பார்க்குதுங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையில நீங்க கொண்டு வந்துருவீங்க. காரணம் என்னன்னா, 11ஆம் இடத்துல ஆசைகளை நிறைவேற்றிக்கக்கூடிய இடத்துல ராகுவோட சேர்ந்து அனைத்து கிரகங்களும் இருப்பதனால நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப ஜாலியா இருப்பீங்க.
இளமையில ஜாலியா இருக்கிறது, முதுமையில ஜாலியா இருக்கிறது, எந்த வயதினர்களா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த எதை ஹாப்பினஸ்ன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, ஆசைகள்னு எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். ஆழ்மன எண்ணங்கள் அதிகமா தூண்டப்படும். இதனால ஒரு சிலர் வந்து எப்படின்னு சொல்லப்போனா, இப்ப எந்த ஆசையும் இல்லை ட்ரக்ஸ்ல யூஸ் பண்றாங்கன்னா ட்ரக்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ மது போதை வஸ்துக்கள்கிட்ட இருந்து இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானது, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, காதல்ல இருந்த பிரச்சனை, குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். தொழில் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் துறை அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடைக்கும். காரணம் என்ன, நட்சத்திராதிபதியும் ராகுவோட இணைகிறார், ராசியாதிபதியும் ராகுவோட இணைகிறார். ஸோ வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இல்லை நீங்களே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா இருந்து பெட்ரோல் பங்க் எதுவும் போடலாமா, பெட்ரோல் பங்க்குக்கு எதுவும் இது பண்ண லீஸுக்கு எடுக்கலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அது உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ராகுவோட சேர்றதுனால வீடு கட்டுறவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல போர் போடுறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்ப்பீங்க. அதுலயும் எந்த குறையும் இல்லை. குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம். குழந்தைகளால் நிச்சயம் உங்களுக்கு பேர் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல அவங்க பேர் வெளியில வர அளவுக்கு, அதாவது பரவாயில்ல நல்லா படிக்கிறான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். இதுக்கு ஜனனகால ஜாதகமும் முக்கியம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் சரி செவ்வாயும் சரி ராகுக்கு பகை கிரகங்கள் தான். அவரோட சேர்றது வந்து கொஞ்சம் பத்தாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களோட குழந்தைகளுக்கு நல்லது, தனிப்பட்ட காதல் வாழ்க்கைக்கு நல்லது. காதல் வாழ்க்கை திருமணம் ஆகுமா கேட்டா அது வந்து ராகு பகவான் தான் முடிவு பண்ணணும். அந்த ராகு சூரியன் செவ்வாயோட சேர்ந்ததுனால பெற்றோர்கள் அதிகப்படியா சண்டை போடுறதுக்கு உண்டான அமைப்பு. என்னன்னு சொல்ல போனா நிறைய இந்த கௌரவம் பார்த்து பண்ற விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஈஸின்னு நினைச்சிட்டு கேஷுவலா ஹேண்டில் பண்றேங்கிற பேர்ல தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மாட்டிக்கிட்டு பெரிய பெரிய பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிட்டு நிக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதாவது மேஷ ராசியிலே கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. தலை பத்திரம், முதுகு தண்டுவடம் பத்திரம், வண்டி வாகனத்துல போகும்போதெல்லாம் அதிகமான வேகம் கூடாது. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பை மட்டுமே சிந்தனை பண்ணுங்க. தயவு செஞ்சு வேற எதையுமே சிந்தனை பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லாத்துலயும் ஆசை தூண்டும். எல்லாத்துலயும் ஆசை தூண்டி மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் ஆசை தூண்டப்பட்டாலும் அவர்கள் வேலையை அவங்க தெளிவா பார்த்துருவாங்க. நீங்க உங்க வேலையை விட்டுருவீங்க அப்படிங்கிறது தான் சொன்னேன். காரணம் என்ன, சூரியனோட ராகு சேரும்போதால் ராகு வலுத்தும். ராகு வலுக்கும் போதுல சூரியனுக்கு கிரகணம் பிடிக்கும். உங்களுக்கு கிரகணம் பைத்தியம் பிடிக்கும், இல்லாட்டி நீங்க அஸ்தமனம் ஆகிற மாதிரி உள்ள அமைப்பு வரும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பாதிப்பு இல்லைன்னு சொல்றதெல்லாம் சும்மாதான். கண்டிப்பா நீங்க கவனமா கரெக்டா இல்லாட்டி நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாட்டி அது உங்களை பாதிக்குங்கிறது தான் உண்மை. சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.